Welcome to Yogi flower queen சேனலுங்க. இன்றைக்கி கோசாப்பழ ஜூஸ் ரெண்டு விதமாக பண்ணலாங்க. எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கால் பாகம் கோசாப்பழம் கட் பண்ணிங்க ஜாரில் போட்டுக்கலாங்க. புதினா தழை கொஞ்சம் போட்டுக்கலாம், ஒரு நாலு இலை போட்டுக்கலாங்க. எலுமிச்சம்பழம் கொஞ்சம் புழிஞ்சு விட்டுக்கலாங்க, ஒரு அரை பழம் புழிஞ்சு விட்டுக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் சுகர் சேர்த்திக்கலாங்க. இதோட இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி மூடி ஐஸ் கட்டி போட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு ஐஸ் கட்டி இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்பூன் சுகர் போட்டுக்கலாம். போட்டு மூடி ஒரு ரெண்டு இது விட்டிங்கன்னா போதுங்களா, ஜார் நல்லா இதாகிரும். அதை வந்து வடித்து எடுத்து ஒரு டம்ளரில் ஊற்றிடலாங்க. நல்லா வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு இருக்குங்க. அடுத்தது வந்துங்க பா ரெண்டு பேர்த்துக்குன்னா ரெண்டு டம்ளர் பால் ஊற்றிக்கணுங்க. மீதி கால் பாகம் கோசாப்பழம் வைத்து ஆட் பண்ணிக்கலாங்க. இதோட ரெண்டு டம்ளர் பாலுக்கு ரெண்டு ஸ்பூன் சுகர் சேர்த்திக்கிங்க. அதோட ஐஸ் கட்டி ரெண்டு போட்டுக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு இதையும் ஓட விட்டுறலாம். ரெடி ஆயிடுச்சுங்க. எடுத்து நம்ம வடிச்சுக்கணுங்க. வடிச்சிட்டு எடுத்து ஒரு டம்ளரில் ஊற்றிடலாங்க. இது ரெண்டு டம்ளர் குடிக்குங்க, ரெண்டு பேர் குடிக்கலாங்க. ரெடி ஆயிடுச்சுங்க, ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.